ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே முப்பதாவது அதிகாரத்திலே பதினெட்டாவது வசனம். நான் யாக்கோபுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்பி அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் இன்றைக்கு இரக்கம் செய்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய இரக்கம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற பொழுது நமக்கு ரட்சிப்பு வருகிறது. அதைத்தான் இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, யாக்கோபுடைய கூடாரங்களுடைய சிறையிருப்பை திருப்புவாராம். அப்படின்னா கூடாரம் என்று சொன்னால் என்ன? அது வீட்டை குறிக்கிறதாக இருக்கிறது. நம்முடைய வீட்டினுடைய வாசல்களிலே சில சமயத்திலே ஏதாகிலும் ஒரு குறை வரும் பொழுது, ஏதாகிலும் ஒரு பிரச்சனை வருகிற பொழுது நாம தேவனை நோக்கி புலம்புகிறோம், சமாதானம் இல்லாமல் தவிக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு அந்த பிரச்சனைகளை நீக்குவதற்கு கிருபை செய்கிறார், இரக்கம் செய்கிறார். அது ஆண்டவர் சொன்னார், அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன். அந்த நெருக்கத்தில் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே உங்க வீட்டை குறித்து இருக்கக்கூடிய பிரச்சனை அது எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குகிற ஆண்டவராக இருக்கிறார். பாருங்க, அந்த இடத்துல வாசிக்கிற பொழுது அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, நகரம் மண் மேட்டின் மீது கட்டப்படும், அரண்மனை முன்போல நிலைப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, மண்மேடுகளாய் கிடந்த இடம், பயன்படுத்த முடியாமல் இருந்த இடம், அந்த இடத்தை கர்த்தர் இன்றைக்கு மாற்ற விரும்புகிறார். எப்படி மாற்ற விரும்புகிறார்? அந்த இடத்திலே மறுபடியுமாய் கட்டடங்கள் எழும்புகின்றன. அந்த இடத்திலே மறுபடியுமாய் வீடுகள் கட்டப்படுகிறது. மண்மேடுகளாய் கிடந்த இடத்தை பார்த்து அநேகர் நகைத்தார்கள். இந்த இடம் மறுபடியுமாய் கட்டப்படாது என்று சொல்லி நினைத்தார்கள். இது மறுபடியுமாய் யாரும் பயன்படுத்த முடியாது என்று சொல்லி நினைத்தார்கள். ஆனால் ஜனங்களுக்கு மத்தியிலே, அப்படி ஏளனமாய் பேசின ஜனங்களுக்கு மத்தியிலே, அப்படி பரியாசமாய் பேசின ஜனங்களுக்கு மத்தியிலே கர்த்தர் அந்த உயிரற்ற நிலத்தை மறுபடியுமாய் உயிர் பெறச் செய்தார். இன்றைக்கும் எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அந்த மண்மேடுகளாய் கிடந்த அந்த இடம் மறுபடியுமாய் கட்டப்பட்டது. அரண்மனை இல்லாமல் இருந்த இடத்திலே கர்த்தர் மறுபடியுமாய் அரண்மனையை கட்டி எழுப்பினார். அவருடைய சுக வாழ்வை கர்த்தர் கட்டி எழுப்பினார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, எந்த இடத்திலே நீங்கள் விழுந்து போனீர்களோ அந்த இடத்திலே கர்த்தர் உங்க வாழ்வை மறுபடியுமாய் கட்டி எழுப்புவார். உங்க வாழ்வை மறுபடியுமாய் உயிர்ப்பிப்பார். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. அந்த இடத்தில இருந்து ஆடலின் பாடலின் சத்தம் புறப்படும் என்று சொன்னார். ஸ்தோத்திர பலி சத்தம் அந்த இடத்துல இருந்து புறப்படும் என்று சொன்னார். இன்றைக்கு கர்த்தரை நீங்கள் துதிக்கிற அந்த துதியின் சத்தம் அந்த இடத்துல இருந்து புறப்படும்படி செய்வார். உங்க வாசஸ்தலத்தில இருந்து தேவனை துதிக்கிற, தேவனை நீங்கள் ஆராதிக்கிற துதியின் சத்தத்தை உயர்த்தும்படி செய்வார். இன்றைக்கும் கூட எந்த இடத்திலே மண் மேடுகளாய் கிடந்ததோ, பாழாய் கிடந்ததோ, அந்த இடத்தை கர்த்தர் மறுபடியும் உயிர்ப்பித்து அந்த இடத்திலே தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாய், தேவனுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாகும்படிக்கு அந்த இடத்தை மறுபடியும் கர்த்தர் கட்டி எழுப்புகிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கும் கூட உங்க வாழ்வினுடைய உபத்திரவத்தை குறித்து நீங்கள் தேவ சமூகத்தில் அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவரே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் இருக்கிறது, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் தேவ சமூகத்திலே உங்களுடைய நெருக்கத்தை அறிவிக்கிற பொழுது கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குகிறவராக இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். அந்த இடத்துல வாசிக்கிற பொழுது பாருங்க, வேதம் இப்படி சொல்லுகிறது, அவர்கள் இனி குறுகி போவதில்லை, அவர்களை நான் வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொன்னார். அவர்கள் இனி சிறுமைப்படுவதில்லை, அவர்களை நான் மகிமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொன்னார். பாருங்க, எந்த இடத்திலே அவர்கள் சிறுமை அனுபவித்தார்களோ கர்த்தர் அந்த இடத்திலே மகிமைப்படுத்தி வைத்தார். எந்த இடத்திலே அவர்கள் தாழ்ச்சி அடைந்தார்களோ, எந்த இடத்தில் அவர்கள் குறைவுபட்டு காணப்பட்டார்களோ, அந்த இடத்திலே கர்த்தருடைய வாழ்க்கையை மறுபடியுமாய் செழிக்க செய்தார், விருத்தி அடைய பண்ணினார். அந்த இடத்திலே தேவன் அவர்களை உயர்த்தி வைத்தார். இன்றைக்கும் கூட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய நோக்கி பார்க்கிற பொழுது கர்த்தர் உங்க வாழ்வை மறுபடியும் கட்டுகிறார். உங்க வாழ்வை மறுபடியுமாய் மகிழ்ச்சியாக மாற்றுகிறார். உங்க இடத்துல இருந்து தேவனை துதிக்கிற துதியின் சத்தம் புறப்படும். நீங்கள் மறுபடியுமாய் கர்த்தருக்கென்று சொல்லி கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் விளங்குவீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆண்டவரை நெருக்கத்தை நீக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இரக்கம் செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். அந்த இடத்திலிருந்து உம்மை துதிக்கிற துதியின் சத்தம் எழும்பத்தக்கதாக கர்த்தர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்து மகிழ பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் பிதாவே, ஆமென். God bless you.